கடந்து வந்த பாதை யூடியூப் சேனல் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன், கோச்சார பலன். மேசம் முதல் மீனம் வரையிலே வார ராசி பலன். முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு நல்லதொரு யோகத்தை உண்டாக்கும். இந்த வாரத்திலே அவர்கள் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால் சற்று யோசித்து செய்ய வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் மட்டும் சற்று யோசித்து செய்ய வேண்டும். மேசராசி அன்பர்களுக்கு கடந்த வாரத்தை விட இந்த வாரம் நன்றாக இருக்கும். கடந்த வாரத்தில் சிறு சிறு சங்கடங்கள் இருப்பினும் அந்த சங்கடங்கள் நீங்கி இந்த வாரம் நன்மை உண்டாகக்கூடிய வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பை தரும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபத்திற்கு எண்ணிய காரியத்தில் சிறு சிறு தடை ஏற்படுது. நம்ம திட்டம் போட்டிருந்த காரியத்தில் சிறு சிறு தடை ஏற்படுது. அடுத்தவங்களோட பேச்சை கேட்டு வர சொல்லி போனால் கூட அந்த காரியம் இந்த வாரம் சற்று தாமதமாகத்தான் நடக்கும். ரிஷபராசி நேயர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நவக்கிரக சாமிகளை வழிபட்டால் மிக சிறப்பை தரும். மிதுன ராசி, மிதுனத்திற்கு நல்ல ஒரு அமைப்பை உண்டாக்கக்கூடிய நேரம். மிதுன ராசி நேயர்கள் துணிஞ்சு ஒரு காரியத்தில் இறங்கவும் காரியங்கள் கைகூடும். நீங்கள் யோசித்து இறங்க வேண்டாம், துணிஞ்சு இறங்க காரியம் கைகூடும். மிதுன ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பை இந்த வாரம் தரக்கூடிய வாரம். உங்களது குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பு தரும். கடகராசி நேயர்களுக்கு கடகத்திற்கு எடுத்த காரியம் தங்கு தடையின்றி ஜெயமாகும். கடகராசி நேயர்கள் எடுத்த காரியத்தில் தங்கு தடையின்றி ஜெயமாகும். பண வரவு உங்கள் கடகராசிக்கு இந்த வாரம் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்கள் திட்டம் போட்டு வைத்திருந்த காரியங்கள் திட்டத்தின்படியே நடக்கக்கூடிய வாரம். லட்சுமி வழிபாடு மிக சிறப்பு தரும். சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மத்திற்கு பெண்களால் நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்கும். ஆணாக இருந்தால் அவர்களுக்கு பெண்களால் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு வெளியூர் சென்றவர்களால் ஒரு யோகத்தை உண்டாக்கக்கூடும். சிறியவர்கள் கல்வி ஞானங்கள் அவர்களுக்கு உண்டாக்கக்கூடும். அவர்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு மிக சிறப்பு தரும். கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் குறித்த காரியம் கன்னிராசிக்கு சிறப்பை உண்டாக்கக்கூடும். கன்னிராசி நேயர்களுக்கு மனசில் குறிச்சிட்டு இருக்கிற காரியம் குறித்தபடியே நடக்கும். போகலாமா, போனால் இந்த காரியம் ஆகுமா, எதிர்பார்த்து போனோமா இந்த காரியம் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். மக்கள் வழியில் கன்னிராசிக்காரருக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். பையன் இந்த இடத்துல நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு பெருமை கொடுத்துட்டான், பொண்ணு இந்த இடத்துல போய் நம்மளுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கன்னிராசி இந்த வாரம் ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய நேரம். கன்னிராசிக்காரர்கள் கோமாதா வழிபாடு மிக சிறப்பை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு துலாம் ராசிகளுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் குறிச்சிட்டு இருந்த காரியம் குறித்தபடி நடக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சிறு சிறு பிரச்சனைகள்லாம் இந்த வாரம் துலாம் ராசிக்கு நிவர்த்தி ஆகுது. எடுத்து பார்த்த காரியத்திலே தடையில்லாமல் ஜெயமாகக்கூடிய வாரம் துலாம் ராசிக்காரர்கள் யோகம் உண்டாகக்கூடியது. துலாம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. விருச்சகரத்துக்கு யோககாரகன் நன்றாக இருப்பதால் விருச்சக ராசி நேயர்கள் தைரியமாக எக்காரியத்தில் இறங்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள்லாம் நீங்குது. மனசுல ஒரு காரியத்தை விருச்சிக ராசிக்காரர் போட்டு குழப்பிட்டே இருந்தீங்க. அந்த குழப்பிட்டு இருந்த காரியம் அந்த விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் குழப்பமெல்லாம் முடியும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பை உண்டாக்கக்கூடியது. தனுசு ராசிக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும், பணவரவு உண்டாகும், கொடுக்கல் வாங்கல்ல நல்ல சிறப்பை உண்டாக்கக்கூடிய நேரம். தொழில் வியாபாரம் எல்லாமே பெருக்கக்கூடியதுதான் இந்த தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு நல்ல செய்திகள் உண்டாக்கும். சிவன் வழிபாடு மிக சிறப்பு தரும். மகர ராசி நேயர்கள், மகரத்துக்கு நல்ல ஒரு அமைப்புகளை உண்டாக்கும். கலக்கம் சங்கட்டங்கள்லாம் தீருது. மகர ராசி நேரத்துக்காரெல்லாம் பொருள் வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம், யோகத்தை உண்டாக்கக்கூடியது மகர ராசிக்காரர். வீடு கட்டுறதுனா கூட அந்த வீடு கட்டுற யோகத்தையெல்லாம் பாதியில் நின்றுட்டு இருக்கிற வீடெல்லாம் இந்த மகர ராசிக்காரர் இனி ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய டைம் தான். மகர ராசிக்கு எந்த ஒரு சங்கடங்களோ கலக்கங்களோ கிடையாது. எடுத்த காரியம் வெற்றி கை வெற்றியை உண்டாக்கக்கூடிய நேரம் தான். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவமூர்த்தி வழிபடா மிக சிறப்பு தரும். கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எண்ணெய் எண்ணம் இந்த வாரம் ஜெயமாகும். தொலைதூர பயணத்தில் ஒரு நல்ல யோகத்தை உண்டாக்கக்கூடியது. வெளியில் சென்றவர்களால் ஒரு நல்ல செய்தியோடு கும்பராசிக்கு வந்து சேரும். எடுத்த காரியங்கள் தடையில்லாமல் செய்வது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இறுதியாக மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். பொருள் யோகத்தை உண்டாக்கக்கூடிய நேரம். மீனராசிக்கு நல்ல ஒரு அமைப்பை உண்டாக்கக்கூடிய நேரம். குறித்த காரியமெல்லாம் குறையில்லாமல் முடியும். கொடுக்கல் வாங்கல பணவரவெல்லாம் இனி உங்களுக்கு வந்து சேரக்கூடியது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நிற்கும். மீனராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவான். மீண்டும் உங்களை இதே நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, ராசிபலன் சொல்லும் என் அப்பாவின் பெயர் என்ன? கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.